எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, உங்களுடைய மூன்றாவது கண்ணை குப்பை தொட்டியில் எறியுங்கள். இந்த ரகசியம் தெரியாமல் வாசியோகம் செய்ய வேண்டாம். மூன்றாவது கண் அப்படின்னா அது மூன்றாவது கண் அல்ல, அதுதான் நம்மளோட உண்மையான கண். எல்லாரும் மூன்றாவது கண் விழிப்பு அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக மூன்றாவது கண்ணா என்னன்னா, மூன்றாவது கண் விழித்தால் உங்களால் இந்த இயற்கையோடு இணைந்து விட முடியும். ஆனால் இந்த மூன்றாவது கண் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விழிப்புணர்வு, உங்களுக்குள்ளே இருக்க கவனிப்பாளன், கான்ஷியஸ், உங்களுக்கு இருக்கும் உங்களுக்குள்ளே இருக்கும் சிவன், அல்லாஹ், கர்த்தர், உங்களுக்குள்ள ஒளி, இது எல்லாம் ஒன்று தான், ஒரே வார்த்தை தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைக்கு போனீங்கன்னா சேம் பிஸ்கெட்ஸ் தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேக்கெட்டில் கலர் கலராக மார்க்கெட் பண்ணுவாங்க. அதே போல் தான் மூன்றாம் கண் விழிப்புனாலும் ஒன்று தான், உங்களை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுனாலும் ஒன்று தான், உங்களுக்குள்ளே இருக்கிற சிவனை கண்டுபிடிக்கிறதுனால ஒன்று தான், நீங்கள் விழிப்படைந்தவராக ஆகிறதும் ஒன்று தான், உங்களுக்குள்ளே இருக்க கான்ஷியஸை விழிப்படைய வைக்கிறதும் ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான். ஆனால் ஏன் நிறைய பேர் வித்தியாச வித்தியாசமான பேர்களை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, உங்களை ஒரு க்யூரியாசிட்டிக்குள்ளே கொண்டு வராங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய யூடியூப்பில் யூடியூப்பில் வர வீடியோஸை பார்த்துருப்பீங்க. அவங்க எதையோ அடைஞ்சிட்ட மாதிரியும் எதையோ தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். நீங்கள் ஏதோ ஒரு கிளாஸுக்கு போகிறீங்கன்னா, நீங்கள் கிளாஸுக்கு போகல, உங்களை அவங்க என்கேஜ் பண்ணுறாங்க, என்டர்டெயின் பண்ணுறாங்க. என்கேஜ்னால் இப்போ காலையிலேருந்து காலையில் ஒன்பதுலேருந்து நாலு மணி வரையும்னு வச்சுங்களேன் எக்ஸாம்பிள். அந்த ஒன்பதுலேருந்து நாலு மணி வரையும் உங்களுக்கு ஏதோ ஒன்று என்கேஜ் பண்ணணும், உங்களை என்டர்டெயின் பண்ணணும், அந்த மாதிரி தானே எல்லாமே இருக்குது. சிலர் டான்ஸ் ஆடுறாங்க, சிலர் சிரிக்கிற மாதிரி நம்மளுக்கு காண்பிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காண்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு க்யூரியாசிட்டி. அதாவது எப்படின்னா, மூணு பேர் இருக்காங்கன்னா நீங்கள் தனியாக ஒரு இடத்துல உட்காந்துருப்பீங்க, ரெண்டு பேர் உங்களை கை நீட்டி கை நீட்டி எதையோ பேசுகிற மாதிரி சும்மா பாவனை பண்ணாலே நம்மளை பற்றி எதையோ பேசுகிறாங்கன்னு உங்களுக்கு எப்படி ஒரு க்யூரியாசிட்டி வருதோ, சேம் இவங்க இந்த கிளாஸில் இல்லை தியான வகுப்பில் யோகத்தில் எங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிட்டா மாதிரியும் புரிஞ்சிட்டா மாதிரியும் எங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிருச்சு, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்க. அது உங்களுக்கு ஒரு க்யூரியாசிட்டியை க்ரியேட் பண்ணுது. அந்த க்யூரியாசிட்டி நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, ஓ நம்ம வாழ்க்கையில் இருக்க எல்லா துன்பங்களும் போயிட்டு நம்மளும் மகிழ்ச்சி ஆகிடுவோம் போல் அப்படின்னு நினச்சி நீங்களும் அவங்கக்கிட்ட போய் எதையோ கற்றுப்பீங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அந்த மாதிரி எல்லாருக்குமே நடந்திருந்தால் அங்கங்கே அங்கங்கே நிறைய குருமார்கள் உருவாயிட மாட்டாங்களா? Same biscuits, different different colour தான் வித்தியாசம், மேலே இருக்க ரேப்பர் தான் வித்தியாசம். அதை வித்தியாச வித்தியாசமான பேப்பரில் மார்க்கெட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? நம்ம எனக்கு ஒருத்தரை தெரியும், இருபத்தஞ்சி வருஷமாக வாசியோகம் பண்ணிகிட்ருக்காரு. வாசியோகம் பண்ணுறதால பல நன்மைகள் இருக்குது. ஆனால் நீங்கள் மூச்சை வச்சு உங்கள் மனதை அடை அழிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது அழியவே அழியாது. நீங்கள் வாசியோகம் செய்கிற ஒன் ஹவரோ ரெண்டு ஹவரோ இல்லை பத்து ஹவரோ செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் மனம் அடங்கும். ஆனால் நீங்கள் கண்ணு விழிச்சோன்னா மனம் ஓட ஆரம்பிச்சிடும். உங்கள் மனம் பதட்டமாக இருந்தால் உங்கள் மூச்சில் மாறுதல் ஏற்படும். உங்கள் மூச்சு நிதானமாக இருந்தால் உங்கள் மனமும் அடங்கும். அதனால் உங்கள் மூச்சை வச்சு நீங்கள் மனதை அழிக்கலாம்னு நினச்சிங்கன்னா அது எப்பொழுதுமே முடியாத விஷயம். புரியுதுங்களா? அதை நீங்கள் மூச்சை வச்சு அழிக்கவே முடியாது. அது மீண்டும் மீண்டும் உருவாகிக்கொண்டே இருக்கும். இந்த ரகசியம்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? வாசியோகம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் பத்து வருஷம் வாசியோகம் செய்கிறத ஒரு வருஷத்தில் செஞ்சாலே நீங்கள் ஞான வழிக்கு போக முடியும். ஆனால் அதை பெரும்பாலான குருக்கள் சொல்லித்தர மாட்டாங்க. பெரும்பாலான குருக்களுக்கு அது தெரியவும் தெரியாது. இப்போ நூறு பேர் உங்களுக்கு வாசியோக தீட்சை அளித்தாங்கன்னா அதில் வெறும் பத்து பேருக்கு மட்டும்தான் அது தெரியும். அதை அவங்க உங்களுக்கு சொல்லியும் தர மாட்டாங்க. அதை நானும் சொல்லக்கூடாது. சில விஷயங்களை பொது வெளியில் சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? ஆனால் அந்த ரகசியம் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் நூறு வருஷம் வாசியோகம் செய்தாலும் எந்த பலனும் இல்லை. நீங்கள் வாசியோகம் செய்கிறதுனால உங்கள் உடல் நலம் நல்லபடியாக ஆகலாம், உங்கள் உடல் வெயிட்டு கம்மியாகலாம், பல மாற்றங்கள் உங்களுக்கு உடலில் நடக்கலாம். ஆனால் மனதில் எந்த மாற்றமும் நிகழாது. இந்த மூன்றாவது கண் விழிப்பு, விழிப்புணர்வு, உங்களையும் நீங்கள் கண்டுபிடிக்கிறது, இது எல்லாமே மனம் நின்றால் தவிர உங்களுக்கு எதுவுமே கிட்டாது.
மனம் நின்ன நின்றுச்சுன்னா உங்களோட உடல் உடல் ஒன்று இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது, மனம் ஒன்று இருக்குதுன்னே தெரியாது. நீங்கள் வேறு பரிணாமத்தில் இருப்பீர்கள். அதுதான் மூன்றாம் கண் விழிப்பு, அதுதான் விழிப்புணர்வு, அதுதான் நீங்கள் உங்களோட சிவனை கண்டுபிடிக்கிறது, அதுதான் ஒளியாக மாறுறது எல்லாமே. அதையும் தாண்டி வாழ்க்கை இருக்குது. அதனால் மனம் நின்னாதான் எல்லாமே. ஆன்மீகமே மனம் நின்ன பிறகு தான் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த பயிற்சிகள் செய்தாலும் எதை செய்தாலும் நீங்கள் செய்து கொண்டே தான் இருக்க வேண்டும். புரியுதுங்களா? நீங்கள் என்ன பண்ணாலும் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பீங்க, உங்களுக்கு எந்த பயனும் இல்லை. ஆனால் வாசியோகம் செய்யறதுக்கு முன்னாடி ஐயா சிவானந்தன் பரமஹம்ச ஐயா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நிறைய பேருக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஆனால் குறைஞ்ச பேருக்கே அந்த ரகசியம் தெரியும். உங்கள் நீங்கள் தீட்சை வாங்கியிருப்பீங்கல்ல, அந்த குருக்களில் நிறைய பேருக்கே இந்த ரகசியம் தெரியாது. நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அந்த ரகசியம் எளிமையானது தான். ஆனால் அதை நீங்கள் செஞ்சுட்டு வாசியோகத்தில் உட்காந்தீங்க அப்படின்னா அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் எளிதில் ஞான வா ஞான பாதைக்கு சென்று விடலாம். புரியுதுங்களா? நீங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டே இருக்காங்க, நீங்களும் கற்றுக்கிட்டே இருக்கீங்க, நீங்களும் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். சரிங்களா? அதனால் மனம் எப்பொழுது நிற்கிறதோ அப்பொழுதுதான் உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையே தொடங்கும். அது வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைன்மெண்ட் தான். ஒரு படம் போய் பார்த்தா உங்களுக்கு என்னென்னலாம் உணர்வு நிலைகள் வந்து அழுக வரும், சிரிப்பு வரும், என்னென்னலாம் உணர்வு நிலையில் மாற்றம், அதாவது உணர்வு இல்லை உணர்ச்சி நிலையில் மாற்றம் ஏற்படுதோ அதே போல் நம்மளோட வாழ்க்கையும் நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அந்த ரகசியம் ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். ஆனால் அது யாருக்குமே தெரியாது, குறைஞ்ச நபர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை அவங்க அவங்களோட மானசீக சீடர்களுக்கு மட்டுமே கற்றுக் கொடுப்பாங்க. மற்றபடி நீங்கள் அதை செய்யாமல் நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். உடல் மாற்றம் மட்டுமே நிகழும், மனத்தை மனதை உங்களால் கடக்கவே முடியாது. உங்களுக்கு எவ்வளோ ரகசியம் அந்த ரகசியம் வீடியோ போடலாம், என்ன வேணாலும் போடலாம், நோ யூஸ். மனம் நின்னாதான் எல்லாமே. உங்களுக்கு அந்த வார்த்தைகள் பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரே ப்ராடக்ட்டுக்கு வித்தியாச வித்தியாசமான பெயர்கள் தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. They are creating curiosity. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு. நீங்கள் அந்த கிளாஸுக்கே போனால் கூட அது என்னன்னு தெரிஞ்சிக்க முடியாது.
ஏன்னா அது அவங்களுக்கே தெரியாது. எல்லாமே அறிந்த ஞானம் மட்டுமே, புரியுதுங்களா? எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டது, மனதளவில் இருக்கிறது, உணரலை அதை, புரியுதுங்களா? இந்த சின்ன ரகசியம் குறைந்த குருமார்களுக்கு மட்டுமே இப்போ வரையும் தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். இது தெரியாமல் நீங்கள் பண்ணி எந்த பலனும் இல்லை. நீங்கள் நூறு வருடம் செய்து செய்தாலும் உங்களுக்குள்ளே கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கும். நீங்கள் இந்த பயணத்தை முடிக்கவே முடியாது. அதுதான் இங்கே சோகத்துக்குரிய விஷயம். நல்லது, இறைவன் போதுமானவன்.